ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க வைத்திருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்கும் முறை மற்றும் யாராவது தேவையில்லாத நபர்கள் வந்து அந்த தெய்வ தேவதைகளை வந்து கட்டிட்டாங்கன்னா அந்த கட்டை வந்து முறுபாடு பண்ணி அதனுடைய சக்தியை வந்து மீண்டும் வந்து அந்த இடத்துல அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருந்தோம், இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து வாக்கு பலிதங்கிறது சரியாக ஆக மாட்டேங்குது, ஜன விஷயம் ஆக மாட்டேங்குது சாமி, எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து நாங்கள் வச்சிருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளை கட்டிட்டாங்க, இல்லை இந்த எங்களுடைய தெய்வ தேவதைகள் சக்தி ஓட்டம் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருந்துச்சு சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறையா பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால், இதனால் கட்டுண்டு இருந்தாலுமே அந்த கட்டு வந்து முறுவடாகி மீண்டும் பழைய நிலைக்கு நல்ல சக்தி ஓட்டமாக வந்துடும். அப்படி சக்தி ஓட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதனுடைய சக்தியை வந்து ரொம்பவுமே அபரிவிதமாக அதிகரிச்சிடும். அதளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் செய்யணும். அப்படி இல்லைன்னா கிரகண நேரங்களில் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? கிரகண நேரம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மண் சட்டி, சரிங்களா, நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய மண் சட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கணும். அதற்குள்ளே வந்து புத்து மண்ணை வந்து நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி பண்ணி அதற்குள்ளே வந்து கொட்டி பரப்பி வச்சுக்கணும். பரப்பி வச்சுட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னொரு சின்ன ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டி ஒன்று வாங்கிக்கணும். வாங்கிட்டு அதற்குள்ளே வந்து சுத்தமான நீர், கடல் நீர்னால் ரொம்பவுமே சிறப்பு. சரிங்களா? கடல் நீர் வந்து அதற்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்து வில்வ இலை, விபூதி இலை, விஷ்ணு கிரந்தி இலை, கொட்டக்கரந்தை இலை, வெள்ளருக்கன் இலை, இந்த ஐந்து இலைகளையும் வந்து அதற்குள்ளே வந்து போட்டணும். சரிங்களா? கொஞ்சம் ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காட்டன் துணி மாதிரி வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். காட்டன் துணி மாதிரி வச்சு நல்லா சுற்றி கட்டி, வெள்ளை நிற காட்டன் துணி வச்சு சுற்றி கட்டி அதை வந்து அந்த புத்து மண்ணுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை அதுக்கு மேலே வந்து நல்லா நிறையா அந்த நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லை வந்து அந்த மில்லுலலாம் விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். நெல் வந்து நல்லா நிரம்ப வந்து கொட்டிப்பாரு, கொட்டிடணும். உள்ளுக்குள்ளே கொட்டி அதை வந்து நல்லா மூடிடணும். மூடிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நல்லா வெட்ட வெளியாக இருக்கணும். ஒருவேளை உங்களோட வீடு வந்து டார்ச் வீடாக இருந்ததுன்னா மாடி மேலே கூட நீங்கள் வைக்கலாம் தாராளமாக, தப்பு கிடையாது. வெட்ட வெளியாக இருக்கணும். பிரபஞ்சத்தினுடைய ஆகாயத்தினுடைய தொடர்பு அதுக்கு வந்து ஏற்படுற மாதிரி. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி ஒரு வெட்ட வெளியில் வந்து நல்லா சுத்தம் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஒரு தளவாழ இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து இதை வந்து வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தென்னம்பூ இருக்குது இல்லைங்களா, தென்னம்பூ வந்து நல்லா அந்த இது மாதிரி இருக்கும். அதை வந்து இதற்கு மேலே வந்து குத்தி நீ நிப்பாட்டு நிற்கிற மாதிரி, நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சிடணும். குத்தி வச்சுட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்குண்டான பூ, வாசனை திரவியங்கள்லாம் நல்லா தெளித்து விட்டுறணும். அந்த இடத்துல வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டு மஞ்சள் நீர் இதெல்லாம் நல்லா தெளித்து விட்டுட்டு அதற்கு வந்து பொட்டு பூவெல்லாம் வச்சிடணும். சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தினமுமே, சரிங்களா, நீங்கள் இப்போ என்ன தெய்வத்தை வச்சுருக்கீங்களோ இல்லை என்ன தேவதை வச்சுருக்கீங்களோ அதுக்கு உண்டான மூல மந்திரம், அந்த மூல மந்திரத்தை வந்து தினமும் வந்து நூற்றி எட்டு தடவையோ இல்லை ஆயிரத்தெட்டு தடவையோ உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த இடத்துல உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கணும். மந்திர உச்சாடனம் கொடுக்குறப்ப இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக மந்திர உச்சாடனம்லாம் கொடுத்துட்டு இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாறு நாட்கள் இந்த பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்யணும். பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த இதை எல்லாத்தையும் எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த நீரை எடுத்துகிட்டு போய் இப்போ நீங்கள் வந்து ஒரு தெய்வத்தையோ இல்லை ஒரு தேவதையோ வந்து ஆவாகனப்படுத்தி வச்சுருப்பீங்க. அது எந்திர பிரயோகம் அந்த மாதிரி ஏதாவது எந்திரத்தில் போட்டு ஆவாகனப்படுத்தியிருப்பீங்க, இல்லை எதனாவது சிலை வச்சுருப்பீங்க, இல்லை குடுவை வச்சுருப்பீங்க, எதனாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அதில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த நீரால் அபிஷேகம் பண்ணணும். சரிங்களா? அபிஷேகம் பண்ணி நீங்கள் முறையாக அதற்கப்புறம் அதற்குண்டான அலங்காரங்கள்லாம் செஞ்சு அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரத்தெட்டு தடவை அந்த மூல மந்திரத்தை உச்சாடனம் கொடுக்குறப்போ அதனுடைய சக்தி ஓட்டம் ரொம்ப அபரிவிதமாக ஏறதை நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பிரயோக முறை இது. இதை வந்து தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.